நம்ம இப்போது Oliglo Bhringraj herbal hair oil இது எப்படி தயாரிக்கிறதுன்றதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இது மெயின் இதில் மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து கோகோனட் ஆயில். அதுக்கப்புறம் இதோட இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி. இது வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரிஜினல் வந்து கிடைக்கிறது கிடையாது, டூப்ளிகேட் தான் நிறைய கிடைக்கிது. இந்த ஒரிஜினல் வந்து எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது, அது எப்படி நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது, அதை பற்றி வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதை பாருங்கள், இது வந்து பிளாக்காக டை மாதிரி வரும், பிளாக் கலரில் அப்படியே டை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்க வர்றது தான் வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி. பச்சை கலரில் சாறு மாதிரி வர்றது வந்து அது வந்து டூப்ளிகேட். ஸோ நீங்கள் வந்து அது வாங்கி ஏமாந்துடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பிளாக் கலரில் டை டை மாதிரி வர்றது வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எவ்வளோ டார்க்காக இருக்குது பிளாக் கலரில். ஸோ ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி இப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ஸ், அடுத்த இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறோம். நெல்லிக்காய் வந்து நல்ல தலைமுடிக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இது பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஈ ஈ பேன் பொடுகு தொல்லையிலேருந்து அது வந்து தலையை வந்து நல்லா காத்துக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை யூஸ் பண்ணுறோம். கருவேப்பிலை வந்து முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருமையாகவும் இருக்கிறதுக்கு அது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வெந்தயம் யூஸ் பண்ணுறோம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அரை ஊற வச்சு அரைச்சி யூஸ் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், தலை வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும் முடி வந்து. அதுக்கப்புறம் கத்தாழை யூஸ் பண்ணுறோம். கத்தாழை வந்து பார்த்திங்கன்னா முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் நல்லா கருமையாகவும் முடி வளர்கிறதுக்கு அதுவும் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் பார்த்திங்கன்னா கிருமிகள் வந்து முடியில் வந்து தங்காமல் இருக்கிறதுக்கு அது வந்து யூஸ் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து எங்கள் ப்ராடக்ட் இந்த எண்ணெய் வந்து தயாரிக்கிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆயில் வந்து பாயில் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பச்சை கற்பூரமும் அப்புறம் வேப்ப எண்ணெயும் இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு பன்னெண்டு கிலோ பேட்ச். இது வந்து திருச்சியில் ஒரு ஆர்டருக்காக நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து நெல்லிக்காயும் ஆலோவேராவும் அரைச்சி வச்சுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி அரைச்சி வச்சுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ கருப்பு கலரில் பிளாக்காக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா கலந்துடலாம்.
இது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மிலே இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா இது வந்து கரிஞ்சு போயிடும். நம்ம சிம்மிலே வச்சாதான் இது வந்து நான் இந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் இது வந்து இந்த மிக்சர் வந்து இதில் இந்த எக்ஸ்ட்ராக்டில் நல்லா இந்த ஆயிலில் நல்லா கலந்து நல்ல ஒரு இதுவாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆயிலாக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் உள்ள சத்துக்கள்லாம் இதில் இறங்கி நம்மளுக்கு நல்ல ஒரு ஆயிலாக இது கிடைக்கும். ஸோ ஹையில் மட்டும் வச்சிடக்கூடாது. இதெல்லாம் மீடியம்லேயே நம்ம நல்லா வெ மீடியம்லேயே வச்சு நம்ம நல்லா இது பண்ணணும். லாஸ்ட்டாக நம்ம இந்த கரிசலாங்கண்ணி ஆட் பண்ணுறோம். பாருங்கள், எல்லா பொருளும் போட்டாச்சு. இது நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னா இது வந்து சிம்மில் இருக்கணும். சிம்மில் இருந்து இது ஆறு மணி நேரம் இருந்து இருந்தால் தான் இது வந்து நம்மளுக்கு இதோடைய இந்த ஆயிலில் இந்த போட்ட பொருளோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் இந்த ஆயிலில் இறங்கி நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆயிலாக இது வந்து கிடைக்கும். ஸோ இப்போயே வாசனை வந்து நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நேற்று ஆறு மணி நேரம் சிம்மிலே வச்சு உங்களுக்கு எடுத்தது. ஸோ இதில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட்லாம் பார்த்திங்கன்னா இதில் இந்த ஆயிலில் இறங்கி இப்போ நல்ல ஒரு ஆயிலாக நமக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். டென் எம்எல் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எதுக்குன்னா தலைவலி, தலைபாரம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்ம ஆயில் வந்து எல்லா போஷாக்கும் இதில் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம ஆயிலை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது பேக் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து தரமான பிரிங்கராஜ் ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னா எங்களோட ஓலி க்ளோவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மார்க்கெட் ரேட்டை விட நாங்கள் வந்து கம்மியான ரேட்டில் தந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு சேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ டெலிவரியும் நாங்கள் குயிக்காக பண்ணி தரோம். Oh so thank you friends.